சோகாமேளா இலக்கியத்தில் அழகும் சமூகத்தன்மையும். பதின்மூன்றாம் நூற்றாண்டில் சந்த் பகுதியான பண்டரிபூரில் சந்த் இயக்கம் தோன்றியது. இந்த இயக்கத்திற்கான உத்வேகத்தின் குறிப்பிடத்தக்க ஆதாரம் சந்த் நாம்தேவ் ஆவார். இந்த சந்த்கள் எழுதிய இலக்கியங்கள் ஆன்மீகம் மற்றும் பக்திக்கு அர்ப்பணிக்கப்பட்டவை. அடிப்படையில், இந்த இலக்கியம் சாதாரண மக்களின் மகிழ்ச்சி மற்றும் துக்கங்களைப் பற்றி பேசியது மற்றும் சமத்துவம் என்ற கருத்தை முன்வைத்தது. கடவுளின் வாசலில் கூட நீதி கிடைக்காது என்ற கருத்தை புனிதர்கள் கொண்டிருந்தனர். சோகாமேளா, சோயரா, பங்கா, நிர்மலா, கரம்மேளா, சாவதாமாலி, கோரா கும்ஹார், ஜனாபாய் மற்றும் கன்ஹோபாத்ரா, இந்த அனைத்து சந்த்களின் குழுக்களும் சமூகத்தின் அடிமட்டத்திலிருந்து வந்தவை. சோகாமேளா மற்றும் கரமமேளாவால் வெளிப்படுத்தப்படும் வலி இரட்டை முனைகள் கொண்டது. இந்த வலியுடன், கரமமேளாவின் அபங்கலிருந்து ஒரு துளி கிளர்ச்சியும் வெளிப்படுகிறது. இடைக்காலத்தில் பிறந்த சோகமேளா ஒரு சந்த் கவிஞர். தனது அபங்க பாடல்கள் மூலம், சாதிவெறி காரணமாக தனது வாழ்நாள் முழுவதும் சந்தித்த சமூக அநீதியை வெளிப்படையாகவும், வெட்கமின்றியும் வெளிப்படுத்தினார். சந்த் நாம்தேவ் போன்ற மூத்த மற்றும் சிறந்த சந்தின் சீடராகும் அதிர்ஷ்டம் அவருக்கு கிடைத்தது. தீண்டத்தகாத சாதியில் பிறந்ததால் மட்டுமே அவர் தொடர்ந்து துன்புறுத்தல்களையும் அவமானங்களையும் சகித்தார். முழு தீண்டத்தகாத சமூகமும் இந்த அவமானத்தை அனுபவித்தது. தீண்டத்தகாத வர்க்கத்தின் துக்கத்தை தெளிவாக வெளிப்படுத்துங்கள். இது அவர்களின் சமூக அர்ப்பணிப்பை காட்டுகிறது. ஒருவரின் சாதியின்மையின் துக்கம் விட்டலின் புகார்களின் வடிவத்தில் வெளிப்படுத்தப்பட்டபோது, அந்த துக்கங்கள் அவருடையது மட்டுமல்ல, அவரது முழு சமூகத்தின் துக்கங்களும் ஆகும். ஹீன் யாதி மாஜி தேவா, கைசி கடே துஜி சேவா, மஜ தூர் தூர் ஹோ மஹனதி, துஜ பேட்டு கவன்யா ரீதி, மாஜா லாகாதாஜி கர், சிந்தோடா கேதாதி கரார, மாஜ்யா கோவிந்தா கோபாளா, கருணா பாகி சோகாமேளா. இந்த பிரதிநிதி அபங்க, சாதியின்மையின் துயரத்தை மட்டுமல்ல, விட்டலை பார்க்கவும் சந்திக்கவும் உள்ள தீவிர ஏக்கத்தையும் தெளிவாக வெளிப்படுத்துகிறார். சோகோமா வெறுமனே விட்டல், விட்டல் என்று கோஷமிடும் ஒரு அப்பாவி, சோம்பேறி பக்தர் அல்ல.
அவர் ஒரு கடின உழைப்பாளி. அவர் தனது வாழ்நாள் முழுவதும் தீண்டத்தகாதவராக துன்பப்பட்டார். உயர்சாதி என்று தங்களை கருதிக் கொண்ட மத அறிஞர்கள் கூட மனிதகுலத்திற்கு விரோதமாக இருப்பதை அவர் கண்டார், அனுபவித்தார். ஆனாலும் விட்டல் மீதான தனது பக்தியை அவர் ஒருபோதும் கைவிடவில்லை. தனது அபங்கள் மூலம் விட்டல் பக்தியின் அழகையும் சக்தியையும் உலகிற்கு அவர் தொடர்ந்து பறைசாற்றினார். சோகோமாவின் ஒவ்வொரு அபங்கமும் அவரது சொந்த கதையின் ஒரு பக்கத்தை போன்றது. தீண்டத்தகாத சமூகத்தைச் சேர்ந்த முதல் கவிஞராக, அவரது பெயர் மராத்தி இலக்கியத்தில் அழியாததாக மாறியது. சோகோபா சகுணத்திலிருந்து நிர்குணத்திற்கு ஒரு சித்தாந்த பயணத்தை மேற்கொண்டாள். இந்த உச்சக்கட்டம் அவரது அபங்கங்களில் பிரதிபலிக்கிறது. பாகவதப் சம்பிரதாயத்தின் அத்வைத தத்துவத்தை தனது அபங்கங்கள் மூலம் உள்ளடக்கிய சோகோபா கூறுகிறார். கடவுளுக்கு உருவம் இல்லை, கடவுளுக்கு பெயர் இல்லை, கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார், ஆசை இல்லாமல். குருடனின் கண் பார்த்தது, கடவுள் எல்லா ஒளியின் தொடக்கமும் முடிவும். நான் ஆச்சரியப்பட்டேன் நான் ஆச்சரியப்பட்டேன், கடவுள் முன்னும் பின்னுமாக தடுமாறிக் கொண்டிருந்தார். வெளிப்படையாகச் சொன்னால், என் சந்தேகங்கள் தீர்க்கப்பட்டன, கடவுள் என் உடலில் தோன்றினார். கடவுள் நம் அனைவருக்கும் உள்ளே இருக்கிறார், கடவுள் எனக்குள் இருக்கிறார் என்பதை சோகோபா உணர்ந்தார். இவ்வாறு கடவுளைக் காண ஆவலுடன், சோகோபா பின்னர் சுய அறிவின் சக்தியுடன், கடவுள் எனக்குள் இருக்கிறார் என்று சொல்லத் தொடங்கினார். சோகோபாவின் பல கவிதைகள் அவரது உள் வாழ்க்கையின் வலியை வெளிப்படுத்துகின்றன. இந்த வலியை வெளிப்படுத்தும் கவிதைகளை அவர் எழுதியது மட்டுமல்லாமல், தனது சில கவிதைகள் மூலம் வாழ்க்கையை விளக்கவும் முயன்றார். பூவின் உடல் மணம் கொண்டது, அதன் தலைமுடி மணம் கொண்டது. மண் பல வடிவங்களை எடுத்திருந்தது, அவற்றிற்கு பெயர் நிறமூட்டல், கடைதல், பானை. பூமி துண்டு துண்டாக உடைந்தது, ஆனாலும் உயிரினங்கள் ஏன் வீணாக புலம்புகின்றன? ஞானி அத்தகைய ஒரு மாயையைக் கண்டான், ஆனால் அவன் அதில் சிக்கிக் கொள்ளவில்லை. சோகோபாவின் இந்த அபங்க வாழ்க்கை பற்றிய விளக்கவுரை. ஒரு பூ மற்றும் மண் பானையின் நறுமணத்தின் உருவகத்தின் மூலம், மனித வாழ்க்கை எவ்வளவு நிலையற்றது என்பதை சோகோபா திறமையாக வெளிப்படுத்துகிறார். அவர் வாழ்க்கையை ஒரு கானல் நீருடன் ஒப்பிட்டு, அதில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்று எச்சரிக்கிறார்.
சோகோபாவின் இந்த அபங்க வாழ்க்கையின் யதார்த்தத்தின் அழகை வெளிப்படுத்துகிறது. சோகோபாவின் சொந்த வாழ்க்கை உடைந்த கூரை மற்றும் கைவிடப்பட்ட மாலையுடன் ஒப்பிடப்பட்டது. ஆனால் கானல் நீருடன் துரத்தாத அவரது ஞானம் மராத்தி இலக்கியத்திற்கு ஒரு சிறந்த துறவி கவிஞரை வழங்கியது. சோகோபாவின் கவிதைகளில் உவமைகள், உருவகங்கள் மற்றும் உருவகங்களைப் பயன்படுத்துவது திட்டமிடப்பட்டதாகத் தெரியவில்லை. அதேபோல், ரசங்களும் அலங்காரங்களும் வேண்டுமென்றே அல்லது முறையாக உருவாக்கப்பட்டதாகத் தெரியவில்லை. மாறாக தன்னிச்சையாக, அறியாமலேயே, உணர்ச்சிகளின் வெளிப்பாட்டுடன் உருவாக்கப்பட்டதாகத் தெரிகிறது. சோகோபா அபங்க அமைப்பை பயன்படுத்தினார். மேலும் அவரது அபங்கங்களில் மிகக் குறுகியது மூன்று வசனங்கள் மற்றும் இருபத்திரண்டு எழுத்துக்களைக் கொண்டுள்ளது. மிக நீளமான அபங்கம் இருபத்திரண்டு எழுத்துக்களையும் பதினொன்று வசனங்களையும் கொண்டுள்ளது. நாம்தேவைப் போலவே, சோகோபாவும் தனது வாழ்நாள் முழுவதும் வர்க்காரி பிரிவை பரப்புவதற்காகப் பாடுபட்டார். ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்தினரிடையே இந்த பணியை அவர் செய்தார். இதன் விளைவாக, இந்த சமூகத்தினரிடையேயும் வர்க்காரி பிரிவு பிரபலமடைந்தது. சோகோபா வர்க்காரி பிரிவின் அத்வைத சார்ந்த பக்திக் கருத்து, விட்டல் பக்தி, யாஷம் மற்றும் சாதியற்ற ஆன்மீகக் கண்ணோட்டத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் ஒரு வர்க்காரியின் அன்றாட வழக்கத்தை பின்பற்றினார். சோகோபா தனது பெயரைப் போலவே பக்தியுள்ளவர். அவர் பாண்டுரங்கின் தீவிர பக்தர். எல்லாவற்றிற்கும் மேலாக, அவர் ஞானம் பெற்ற ஒரு தீவிர கவிஞர். எனவே, அவரது அபங்கங்களில், உயர்ந்த மற்றும் தாழ்ந்த வித்தியாசத்தை ஏற்படுத்தும் அனைத்து வகையான மனநிலைகளையும் அவர் எடுத்துரைத்து, ஒரு ஆழமான சிந்தனையை வெளிப்படுத்தினார். கரும்பு கோணலாக இருக்கலாம். ஆனால் அதன் சாறு இனிப்பாக இருக்கும். தெரியும் பொருளின் நிறம் என்ன? வில் கோணலாக இருக்கலாம். ஆனால் அம்புகள் அல்ல. தெரியும் பொருளின் நிறம் என்ன? நதி கோணலாக பாயலாம். ஆனால் அதன் நீர் இருக்காது. தெரியும் பொருளின் நிறம் என்ன? சோகா தோற்றம் மாறாக இருக்கலாம். ஆனால் உணர்வுகள் அல்ல. தெரியும் பொருளின் நிறம் என்ன? ஒரு நபரின் சாதி, குணம், நிறம், நம்பிக்கை மற்றும் செயல்கள் தீர்மானிக்கப்பட வேண்டியவை அல்ல என்ற அடிப்படைக் கொள்கையை சோகோபா வெளிப்படுத்துவதாகத் தெரிகிறது. சோகோபா எந்த வகையிலும் ஒரு கதாபாத்திரம் அல்ல. அவரது பாவ் உணர்ச்சி மிகவும் உயர்ந்ததாக இருந்தது. பல ஆண்டுகளுக்குப் பிறகும், அவரது அபங்கா பாடல்கள் சிறந்த உணர்ச்சிபூர்வமான கவிதைகளாகவே இருக்கின்றன. ஆழ்ந்த உணர்ச்சிமிக்க ஆன்மீக அனுபவத்தை வெளிப்படுத்துகின்றன. சோகோபாவின் முன்னூற்று நாற்பத்தேழு அபங்கங்கள் வெளியிடப்பட்டுள்ளன.
இந்த அபங்கங்கள் பக்தி, இரக்கம் மற்றும் அன்பின் சாரத்தை வெளிப்படுத்துகின்றன. அந்த காலத்திலும் இன்றும் கூட இதுபோன்ற பாடல்கள் பஜனைகள் மற்றும் கீர்த்தனைகளில் பாடப்படுகின்றன. சோகோபா கீர்த்தனைகளையும் பாடினார். எனவே அவரது அபங்கங்களின் முக்கிய பண்பு அவற்றின் இசைத்திறன். ஆனால் இனிமை மற்றும் நேர்த்தியின் குணங்களும் முக்கியம். விட்டல் பகவானின் தரிசனத்தை பெறுவதே அவரது குறிக்கோளாக இருந்தது. அவர் அதை தனது பக்தியின் மூலம் அடைந்தார், மேலும் அவர் தனது மகிழ்ச்சியையும் கண்டார். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். கடவுள் உடலில் கூட இருக்கிறார். ஜெய் ஜெய் விட்டலா.